என்ன உயிர் போனாலும் சரி, ஒரு உயிர் போய் தான் இந்த அரசு இவங்க எல்லாம் ஸ்டெப் எடுப்பாங்கன்னா அதுக்கு தயார் தான். நான் உயிரை விட நான் தயாரா இருக்கேன்.
அரசு பள்ளிகளில் ஆசிரியர் வேலை வாங்கித் தருவதாக கூறி தமிழகம் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரிடமிருந்து முப்பத்து ஆறு கோடி ரூபாயை சுருட்டிய தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி ஆதபா தொண்டு நிறுவன அதிபர் பாலகுமரேசனை போலீசார் கைது செய்தனர். பள்ளிக்கல்வித்துறையில் உள்ள சில அதிகாரிகள் உடந்தையுடன் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு உரிய அனைத்து சலுகைகளோடும் வேலை வாங்கி தருவதாக கூறி ஒவ்வொருவரிடமும் தலா ஐந்து லட்சம் ரூபாயை பாலகுமரேசன் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. வேலை வாங்கி தருவதாக கூறி ஒவ்வொருவரிடமும் தலா ஐந்து லட்சம் ரூபாயை பாலகுமரேசன் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.